ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Fathima's kitchen. Fathima's கிச்சனில் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, வெற்றிலையை வச்சு ஒரு வெத்தலை பாயாசம் தாங்க பண்ணியிருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பட்டனை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி செஞ்சுருக்கேன்றதை பார்க்கலாம். ஒரு டிஃப்ரெண்டான ரெசிபிங்க, ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க இதை எப்படி செய்யலான்றதை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் வந்து வெற்றிலையை வச்சு பாயாசம் தாங்க பண்ண போகிறோம். இந்த வெற்றிலை பாயாசத்துக்கு வந்து நான் வந்து பால் வந்து இரநூறு எம் இரநூறு எம் நானூறு எம்எல் பால் எடுத்துக்கிறேங்க. நல்லா காய்ச்சி சுண்டை வச்சு ஆற வச்சுன்னு பாலுங்க. நல்லா காய்ச்சிடணும். இப்போ ஒரு லிட்டர் பாலாக இருந்தால் அதை அரை லிட்டராக வற்ற விட்டுறணும். வற்ற விட்டதுக்கப்புறம் இதுக்கு வந்து ரொம்ப அதாவது லேசான சேமியாவாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் குனாஃபாக்கு யூஸ் பண்ணுற சேமியா தான் நான் எடுத்திருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யை ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து பொரிச்சு எடுத்து பொரிச்சு வச்சுக்கலாங்க. முந்திரி பருப்பை வந்து நல்லா இதில் கிளறி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நெய்யை ஆட் பண்ண வேண்டாம். அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நான் நல்லாவே காய வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் இதில் வறுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு நல்ல அடிகனமான அடிகனமான பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு வந்து இரநூறு எம்எல் பாலை வந்து நல்லா சு காய்ச்சி ஆற வச்சுன்னு பாலுங்க எடுத்து இதில் ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க சேமியாவை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த சேமியா வந்து எனக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும். நீங்கள் ரொம்ப லேசான சேமியா போட்டிங்கன்னா தான் இது ஃபைவ் மினிட்ஸில் வேகும். சேமியா வேகிற ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே வந்து நம்ம இந்த வெத்தலையை வந்து மிக்சி ஜாருக்கு போட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் ஊற்றி இதை அடித்து பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. அந்த நாலு வெத்தலையும் பால் ஊற்றி அடித்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. வாங்க அடுத்து இதை என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஆட் பண்ண சேமியா வந்து நல்லா வந்து இதில் குக் ஆயிருச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் குல்கந்து அதை சேர்த்துக்கலாங்க. ரோஜா குல்கந்து சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல் தான் இதை. இதை சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். இது சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இரநூறு எம்எல் பால் தானே ஊற்றணும். இப்போ மீத இரநூறு எம்எல் பாலை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த இரநூறு எம்எல் பால் ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஒரு ரொம்பலாம் கொதிக்க வேண்டாம். ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ வந்து நான் ஏலக்காய் வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் தான் போட்டிருக்கோம். இதுக்கு அளவு டேஸ்ட்டாக இருக்கும்.
இரநூறு எம்எல் பால் ஊற்றுனதுக்கு அப்புறம் இதுக்கு வந்து நம்ம வந்து சர்க்கரை வந்து தேவையான அளவு நீங்கள் கல்கண்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து நானூறு எம்எலுக்கு ஏற்கனவே வந்து அந்த ரோஜா குல்கண்டில் இனிப்பு இருக்கும். அது போக வந்து ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம், அதில் இனிப்பு இருக்கும். இதில் வந்து நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இனிப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. அதோட ஆட் பண்ணி லைட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதி வரணும். அவ்வளோதாங்க, நல்லா கொதி வந்துருச்சுங்க. கொதி வந்து நல்லா சேமியா எல்லாமே வெந்துருச்சு. இதில் வந்து நீங்கள் வந்து ஜவ்வரிசி ஆட் பண்ணுறா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் நான் வெறும் சேமியா மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நல்லா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க இந்த வெத்தலை சாறை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி கொதி வரக்கூடாதுங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆவி மட்டும் காட்டணும். சூடாக உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து மாறிடும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. இது நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சூ இப்போ வந்து வெத்தலை ஃப்ளே சாறு ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பையும் இதோட அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபிங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து வெத்தலை பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் எங்கள் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க, ஷேர் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.